தமிழ்நாட்டுக்காரனை சாதாரணமா நினைச்ச வடக்கு நண்பர், ஊப்பியை சேர்ந்த ஒரு வடக்கு நண்பர் நம்ம கிட்ட ஒரு கலப்பையை ஆர்டர் பண்றாருங்க. அவரு காலையில பதினோரு மணிக்கு ஆர்டர் பண்ணி பேமெண்ட் பண்றாப்ல. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் உங்களால டிஸ்பேச் பண்ண முடியுமா, அதாவது கொரியர்ல போட முடியுமா அப்படின்னு நம்மள்ட்ட கேட்கிறார். பொதுவா நம்ம ஆர்டர் எடுத்ததுல இருந்து ஃபோர் டு ஃபைவ் டேஸ் எல்லா கஸ்டமர் கிட்டயுமே சொல்றது தான். ஆனா இவருக்கு என்ன அர்ஜென்ட்னு தெரியல, இன்னைக்கே போடுங்க, நான் கொஞ்சம் வெளியில போகணும், அதுக்கு முன்னாடி இந்த கலப்பையை வாங்கி வச்சுட்டு போயிடலான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்ல நம்மளும் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. என்னோட பிரதர் கிட்ட கொஞ்சம் சீக்கிரமா ஒரு கலப்பையை ரெடி பண்றா அப்படின்னு சொல்லும் போது அவன் சொன்னான், என்ன கலப்பை ரெடி பண்றதுனா உனக்கு அவ்வளவு ஈஸியா போச்சா, கிட்டத்தட்ட ரெண்டு நாள்ல இருந்து மூணு நாள் ஆகும், நீ ஏன் அர்ஜென்ட் பட்டு ஒத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, அட போடாந்தாண்ட அப்படின்னு நானே வேலையில இறங்கிட்டேங்க. பன்னெண்டு மணிக்கு ஷார்ப்பா ஆரம்பிச்சேன். சரியா நாலு மணிக்கெல்லாம் பெயிண்டிங் அடிக்க ஆரம்பிச்சேன். நம்ம குயிக் செட்டிங் பெயிண்ட் வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒன் ஹவர்லேயே காஞ்சிருச்சு. ஸோ அடுத்த அரை மணி நேரத்தில் பேக்கிங்கும் பண்ணியாச்சுங்க. கிட்டத்தட்ட ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிடிடிசி கொரியர்ல போட்டாச்சு. ஸோ வேலையும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வடக்கு நண்பர் கிட்ட கொடுத்த சேலஞ்சும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.